Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி மேக்ஸ் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட் வந்து கொடுத்தாச்சு சைக்காலஜி மேக்ஸ்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா மூணாவது பார்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட மேக்ஸ் கொஷின்ஸ் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து எழுத்துக்கள் தொடர்பான கணக்குகள், அதாவது அல்ஃபபெட்டிக்கல் லெட்டர்ஸ் கொடுத்து அதிலிருந்து கணக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டால் எப்படி சிம்பிளாக வந்து நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். 6 கொஷினுமே வந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாடல். இந்த மாடலை தான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்லேயும் வந்து கேட்பாங்க. ஸோ இதை நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு கணக்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா AZ BY CX dash EV, இதில் விடுபட்ட எழுத்தை வந்து கண்டுபிடிக்கவும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைப்பு, ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். பார்த்தோன்னே ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னு வந்து சொல்கிறேன். இதில் ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வந்து கொடுத்துருக்காங்க. AZ BY CX அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ABCE, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்டர் படி வருதா? வரிசை ஆல்ஃபபெட்டிக்கலில் ABC dash E வந்து வருது, ஆர்டராக வந்து வருது. அப்போ இங்கே டேஷில் என்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரெண்டாவது லெட்டர் வந்து கண்டுபிடிக்கணும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா இஜெட் ஒய் எக்ஸ் வின்னு வந்து வருது. இது அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் பின்னாடி இருந்து இஜெட் ஒய் எக்ஸ், ஸோ பின்னாடி இருந்து வந்து வரிசையாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு என்ன வரும்னா AZ BY CX DW EV, அதுக்கப்புறம் எஃப்யூ வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து கேட்கல, சப்போஸ் கேட்டால் எஃப்யூ வந்து வரும். அப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு DW, answer B DW. ரொம்ப சிம்பிளாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு எழுத்தாக எந்த வரிசையில் வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது எழுத்து எந்த வரிசையில் வருதுன்னு பார்த்து ஆன்சர் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து ரெண்டாவது மாடல் BDGKP, அடுத்து இருக்க லெட்டர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு லெட்டர் பி எடுத்துக்கிட்டிங்கன்னா பியிலிருந்து டி வந்து ரெண்டாவது எழுத்து, டியிலிருந்து ஜி வந்து மூணாவது எழுத்து, ஜியிலிருந்து கே வந்து நாலாவது எழுத்து, கேல இருந்து பி வந்து அஞ்சாவது எழுத்து. அப்போ அடுத்த லெட்டர் எப்படி இருக்கணும்னா பியிலிருந்து அடுத்த லெட்டர் வரப்போகிற லெட்டர் வந்து ஆறாவது லெட்டராக இருக்கணும். அப்போ P Q R S T U V, ஆறாவது லெட்டர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வி. பியிலிருந்து ஆறாவது லெட்டர் வந்து வி வரும். ஸோ ஆன்சர் வந்து சி, வி. இது ஒரு டைப்பு. இந்த மாடல்லையும் வந்து எக்ஸாமில் கொஷின் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். Answer C, V. அடுத்தது மூணாவது கொஸ்டின், மதுரை என்பதை 66 என குறித்தால் சென்னை என்பதை எவ்வாறு குறிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஊரோட பெயர், அதில் ஒரு நம்பர், சம்மந்தப்பட்ட நம்பர், அடுத்த ஒரு ஊர் கொடுத்து அதை எந்த நம்பரால் வந்து குறிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர்ஸில் தான் வந்து இருக்குது. இப்போ நம்பரில் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மேலே அந்த பாக்ஸில் பாருங்கள், கீழே அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர் ஏலேருந்து இசட் வரையும் வந்து இருக்குது. மேலே அந்த வரிசைப்படுத்தி நம்பர் 26 வரையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எம் அப்படின்றது எத்தனாவது நம்பராக வருதுன்னா 13. அப்போ எம் வந்து 13. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ லெட்டர் வருதா, ஏ வந்து 1. அப்போ 1 ப்ளஸ் டி வந்து 4 வருது, டி 4 ப்ளஸ் you வந்து 21, 21 ப்ளஸ் ஆர் வந்து 18 ப்ளஸ் ஏ, மறுபடியும் ஏ வருது. ஸோ திரும்பி ஏ வந்து கூட்டணும். அப்போ ப்ளஸ் 1, லாஸ்ட் வந்து ஐ வந்து 9 வருதா, இப்போ ப்ளஸ் 9 கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 67 வரும். ஓகேங்களா? ஸோ 67 வரும். இங்கே 66ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1 வந்து மைனஸ் பண்ணி 66 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செஞ்சது வந்து மதுரைக்கு அந்த வேர்டுக்கு வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் வந்து நம்ம அடுத்து சென்னைக்கு வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ சென்னைக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா சின்ற எழுத்து வந்து எத்தனாவது எழுத்தாக வருதுன்னா 3, மேலே செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஹெச் பார்த்தீங்கன்னா 8 ப்ளஸ் இ வந்து அஞ்சாவது நம்பராக இருக்குது. ஸோ 5. அடுத்து என் பார்த்தீங்கன்னா 2 தடவை வந்துருக்கு. அப்போ எண்ணு வந்து 2 தடவை வந்து கூட்டணும். இப்போ 14 ப்ளஸ் 14 ப்ளஸ் ஏ வந்து 1, ஐ பார்த்தீங்கன்னா 9. கூட்டுனீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து 54 வரும். 54 வந்து வரும். செக் பண்ணுங்கள். நம்ம மதுரைக்கு வந்து அந்த கூட்டின நம்பரோட 1 வந்து கழித்து போட்டோம். அதே மாதிரி இது சென்னைக்குமே வந்து 54 வந்து வந்திருக்கு. இதிலேருந்து 1 வந்து மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 53 வரும். ஆப்ஷனில் வந்து 53 7 இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து ஏ.
டைரெக்டாகவும் உங்களுக்கு 67ன்னு கொடுத்துருந்தா டைரெக்டாக நீங்கள் 54ன்னு ஆன்சர் வந்து போட்டுடலாம். 1 வந்து மைனஸ் பண்ணி மதுரையில் கொடுத்தனால சென்னையில் வேர்டில் வந்து 1 மைனஸ் பண்ணி நம்ம போடுறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நாலாவது கணக்கு. ஸ்ட்ரைட் என்பதை HTRAIGST என்று எழுதினால் ரெமம்பர் என்பதை எவ்வாறு எழுதலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். அதாவது எந்த நம்பரும் வந்து கொடுத்து கேட்கல, நான் வார்த்தைகள் கொடுத்து மாற்றி மாற்றி கொடுத்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஸ்ட்ரைட்டில் ஃபஸ்ட்டு 2 லெட்டர் லாஸ்ட்டு 2 லெட்டர் இதை மட்டும் மாற்றிருக்காங்க. மீதி RAIG இந்த 4 லெட்டருமே வந்து உங்களுக்கு வரிசையாக வருது. RAIG இந்த HTன்ற லாஸ்ட்டு 2 லெட்டரை ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. STன்ற ஃபஸ்ட்டு 2 லெட்டரை லாஸ்ட்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதே தான் வந்து நம்ம ரெமம்பருக்கும் அப்ளை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ரெமம்பரில் இருக்க வேர்டு வந்து எழுதிக்கிறேன். REMEMBER ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன மாற்றணும்னா ஃபஸ்ட்டு 2 லெட்டரையும் லாஸ்ட்டு 2 லெட்டரையும் மட்டும்தான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். மீதி நடுவில் இருக்க இந்த MEMBன்ற லெட்டர்ஸ் வந்து அப்படியே தான் எழுத போகிறோம். ஏன்னா MEMB ஓகேங்களா? இந்த லாஸ்ட் இருக்க ER வந்து முன்னாடி வந்துடும், ஃபஸ்ட்டு இருக்க RE வந்து பின்னாடி போயிடும். இதுதான் வந்து ஆன்சர். ERMEMBRE இதான் வந்து ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இது ஒரு டைப்பு. இதிலிருந்தும் வந்து கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் ஒரு தடவை நல்லா தரவாக தெளிவாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கணக்கு. பேல் கோலன் லீப் கோலன் போஷ்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு டைப்பு. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்க அந்த பேலு அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்து நம்ம ஆர்டர் படி நம்பர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? பி வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது, ஏ வந்து ரெண்டாவது லெட்டராக இருக்குது, எல் வந்து மூணாவது லெட்டராக இருக்குது, இ வந்து நாலாவது லெட்டர். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இந்த வேர்டில் எத்தனாவது லெட்டர் எந்த ஆர்டரில் வந்திருக்கு அப்படின்றத. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதை வச்சு லீப் வந்து நம்ம எழுத போகிறோம். ஓகேங்களா? இப்போ எல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்க வேர்டில் மூணாவது எழுத்தாக இருக்குது, அப்போ 3. இ வந்து நாலாவது எழுத்தாக இருக்குது, 4. அடுத்ததாக வந்து ஏ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்தாக வந்து இருக்குது. பி பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வச்சு நம்ம அடுத்த ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ POSH, இதுக்கு வந்து நம்ம நம்பர் போட்டுக்கலாம். 1 2 3 4. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து நம்ம ஆன்சர் வந்து கொண்டு வர போகிறோம். எப்படி கொண்டு வரணும்னா இங்கே 3 4 2 1 அந்த ஆர்டர் இருக்கா, அந்த ஆர்டர் படி இங்கே என்ன எழுத்து இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு 3, மூணாவது எழுத்தாக என்ன இருக்குது? எஸ் வந்து இருக்குது. அப்போ எஸ். அடுத்தது நாலாவது எழுத்தாக வந்து ஹெச் இருக்குது. அப்போ ஹெச். ரெண்டாவது எழுத்து வந்து ஓ இருக்குது. அப்போ ஓ. லாஸ்ட்டு 1 இருக்குது, ஒன்றாவது எழுத்து பி இருக்குது. அப்போ பி. அப்போ ஆன்சர் என்ன வரும்னா SHOP, shop. இதான் வந்து இந்த டேஷுக்குரிய ஆன்சர், ஆப்ஷன் ஏ ஷாப். அடுத்தது ஆறாவது கணக்கு. இது ஒரு மாடல். இது பார்த்திங்கன்னா மூணு மூணு லெட்டராக சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதில் பொருத்தமற்றது எது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி செய்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லெட்டர் எடுத்துக்கோங்க, HGF. இதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு வந்து கிடையாது. இப்போ அந்த ஃபஸ்ட்டு லெட்டரையும் லாஸ்ட் லெட்டரையும் வந்து மாற்றி போட்டு பாருங்கள். FGH. இப்போ உங்களுக்கு எப்படி வருதுன்னா அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் வரிசையாக வரும். EFGH வரும். அப்போ இது வந்து அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் கரெக்டாக வருது. அடுத்தது XWV, இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா VWX, இதுவும் பார்த்தீங்கன்னா UVWX, இதுவும் வந்து ஆர்டர் படி வருது. ஸோ இதுவும் வந்து கரெக்டு. மூணாவது எழுத்து OPQ, இதை நம்ம மாற்றி எழுதும்போது QPO எழுதுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வந்து மாறி வரும். MNOPQ தான் வரும். இங்கே ஆர்டர் வந்து அல்ஃபபெட்டிக்கலில் தப்பாக வருது. ஸோ இது வந்து தப்பு. லாஸ்ட் இருக்க மூணு எழுத்து எழுதிக்கோங்க, NML. இதை மாற்றும் போது உங்களுக்கு LMN வரும். ஸோ இது வந்து கரெக்டு. அப்போ இதில் பொருந்தாதது எதுனா OPQ அப்படின்ற அந்த மூணு எழுத்து தான் வந்து பொருந்தாதது. ஸோ ஆன்சர் வந்து C, OPQ. So இந்த மாதிரி வந்து நீங்கள் பாருங்கள். ஒருவேளை டைரெக்டாக அதிலே போடுற மாதிரி இருக்கும், இல்லாட்டி இந்த மாதிரி மாற்றி போட்டு ஃபஸ்ட்டு இருக்க லெட்டரை லாஸ்ட்டு முன்னாடி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதில் ஆன்சர் வந்து OPQ.
அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம அல்ஃபபெட்டிக்கல் அந்த லெட்டர்ஸை வச்சு கணக்கு கொடுத்தா எப்படி செய்கிறது அப்படின்றதான் வந்து நம்ம பார்த்தோம். இதே மாதிரி முன்னாடி ரெண்டு வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சைக்காலஜி மேக்ஸ் போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் இனி அதை பார்க்கலன்னா வீடியோக்குரிய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து நாங்கள் தொடர்ந்து சேனலை அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம், பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.